அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு Group Four வினாத்தாளில் தமிழ் பகுதியை மட்டும் நன்று பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவுக்கு செல்லலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Group ஃபோரில் முதல் வினா, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தால். இரண்டாவது, ராமன் வந்தான், இது எவ்வகை தொடர் என அறிந்து எழுது. ராமன் வந்தான், ராமன் என்ற பேர் எழுவாயாக வந்திருக்கு, அதனால் இது எழுவாய் தொடர். அடுத்தது, ஓர் அடியில் முதல் மூன்று நான்கு சீர்களில் முதலெழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எது டேஷ் எதுகையாகும். இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தாவே அது எதுகை தான் நமக்கு தெரியும். இதில் ஒரு அடியில்னா ஒரு வரிசையில் முதல் ஒன்று மூன்று நான்கு ஒன்று மூணு நாலு வந்தால் அது என்ன சொல்லணும்? மேற்கெதுவாய். ஒன்று மூன்று நான்கு வந்தால் மேற்கெதுவாய் எதுகை. அடுத்தது, இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். நனந்தலை உலகம் என்றால் அகன்ற உலகம். அடுத்து பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். இதுதான் என்னோட விடை. மோனை சொல்லை கண்டறி. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து ப பண்ணோடு பாட்டு சேர்த்து பார்ப்போற்ற வந்தாயோ. இதில் மோனைனா முன்னாடி வர எழுத்துக்கள் ஒன்று வருவது. இதில் பாருங்கள், நந்தவனம் நற்றமிழ் ரெண்டுத்துலேயும் முதல் எழுத்து என்ன வருது? நா. அப்போ ஆன்சர் பி தான் விடை. அடுத்தது, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினால் போல. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினா என்ன ஆகும்? ஒரு இடத்துல நிற்குமா? மூளைக்கு ஒன்றா ஓடும். அதான் ஒற்றுமையின்மை. என்னுடைய விடை ஒற்றுமையின்மை. அடுத்தது, விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். இதில் இதில் பாருங்கள், அங்கே இருக்க லைன் அப்படியே எது கூட ஒத்து வருதுன்னு பாருங்கள். பார்த்தோம்னா டி தான் வருது. தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? டி தான் என்னுடைய ஆன்சர். அடுத்தது செந்தமிழ் இலக்கண குறிப்பு. நமக்கு தெரியும் செந்தமிழ் அப்படி வந்தால் என்னது? பண்புத்தொகை தான். இது எளிமையான வினா. செந்தமிழ் அப்படின்னா பண்புத்தொகை. அடுத்தது காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். காவிய தரிசனம் வடமொழி நூல், அதனுடைய தமிழ் நூல் எதுனா தண்டி அலங்காரம். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இகழ்வே இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார்.
இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இதெல்லாம் நம்ம திருக்குறள் படித்தா நமக்கு இந்த லைன்லாம் தெரியும். அதில் பாட்டெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்குங்க படிக்கும்போது. அடுத்தது மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை வேய்ந்தனர், இதுதான் ரைட்டு இல்லைங்களா? கூரை வேய்ந்தனர், மரபு பிழையை பார்த்துக்குங்க. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. செப்பல் ஓசை, அகல் ஓசை, துள்ளல் ஓசை, ஓங்கல் ஓசை. இதில் ஓங்கல் ஓசை தான் வேறு, அதில் மற்றெல்லாம் வெண் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பா வரும். அடுத்தது எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம். ஊக்கம்னா என்னது? எதிர்ச்சொல் சோர்வு. பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு. இது பிரித்தா என்ன வரும்? நீள் ப்ளஸ் உழைப்பு, டி தான் ஆன்சர். அடுத்தது படமாட கோவில் பகர்வதற்கு ஒன்று ஈல், நடமாட கோயில் நம்பருக்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈல், படமாட கோவில் பகர்வதற்கு அது ஆமே அப்படின்னு ஒரு நாலு லைன் கொடுத்துருக்காங்க. திருமூலர் பாடல். இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை எதுன்னு கேட்குறாங்க. மோனைன்னா பொழிப்பு மோனை வந்திருக்கு. இதில் விடை என்னது? பொழிப்பு மோனை. எது? ஒன்று ரெண்டு வரல, ஒன்று மூணு வந்திருக்கு. படமாட பகவருக்கு, நடமாட நம்பருக்கு, நடமாட நம்பருக்கு, படமாட பகவருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றாவது சீரும் மூணாவது சீரும் ஒத்து வருது. அப்போ இது பொழிப்பு மோனை. அடுத்தது எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது கட்டளை வாக்கியம். பூக்களை பறிக்காதீர் அப்படின்னா கட்டளை வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பினது வினைத்தொகை. இமிழிசை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மல்லிகை சூடினாள் என்பது பொருளாகு பெயர். மல்லிகை சூடினாள் அப்படின்பது ஒரு பொருளாகு பெயர். அடுத்தது பயனில்லாத கலர் கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? கல்லாதவர்கள். அடுத்தது திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? திரு நாவை காக்காதவர் அப்படின்றாங்க. நச்சிப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறட்பா இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது? உவமை அணி. நச்சிப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாதுன்னா உவமை அணி தான் வந்திருக்கு. தற்று அப்படின்ற பார்த்தீங்களா, அதான் உவமை அணி. அடுத்தது கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் எது? ஞானக்குறள்.
ஞானக்குரல் தான் எழுதியிருக்கார் ஔவையார். இந்த கொடுத்தது விடையில்லை. அடுத்தது கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. கரைபொரு இரண்டாம் வேற்றுமை தொகை. கரைபொரு இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநா புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திரு ஜி யு போப். திரு ஜி யு போப். அடுத்தது வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார்? George L Hart. அடுத்த விடை கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா அருளப்பன். தேம் பாவனையின் பாட்டுடை தலைவன் யார்? வளவன். தேம் பா தேம் பாவனையின் பாட்டுடை தலைவன் யாருன்னா வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிற சிறப்புடைய நாடு சோழ நாடு. சேரி மொழியார் செவ் செவ்விதிர் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது குறித்து தோன்றிரு புல்லென மொழி புலந்தோரே தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் பள்ளு. புல்லென அப்படின்னு வருது இல்லைங்களா? புல்லென மொழி புலனூ புலனூர்ந்தோரே அப்படின்னா பல்லு. அடுத்தது சந்தி இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. சந்தி இலக்கியம் வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. அடுத்தது சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் என அழைக்கப்படுகிறது குடக்கூத்து. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. ஆமாம், கரகாட்டத்தில் அந்த குடத்தை வச்சு ஆடுவாங்க, அதான் குடக்கூத்து. அடுத்தது யோக சமாதி உகந்தவர் சித்தரே அப்படின்னு சொன்னது யார்? திருமூலர். யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். வெட்டவெளியை கடவுளாக வழிபடுபவர். வெட்டவெளியை கடவுளாக வழிபடுபவர் யார்? கடுவெளி சித்தர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் யார்? உ வே சாமிநாதர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் உ வே சாமிநாதர். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திரு we Kalyana Sundaranar. காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திரு we Kalyana Sundaranar. Tamil வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்துக்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது ஒரு தனி குடும்பத்துக்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல்.
தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நாடகக்கலை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார்? நா. முத்துசாமி. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரசு சரஸ்வதி மகால். மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழ கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி. இவை மூன்றும் இதுதான் விடை. அடுத்தது உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம். உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எது? கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப. சிங்காரம். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப. சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திரு we Kalyana Sundaranar. Muthuramalinga Dev தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திரு we Kalyana Sundaranar. உலகில் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தின் தொடக்கத்திலே செழுமைப்படுத்தியவர் புதுமைப்பித்தன். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலே செழுமைப்படுத்தியவர் புதுமைப்பித்தன். தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யார்னா நா. முத்துசாமி. விடை நா. முத்துசாமி. அடுத்தது காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? சிரவண பிதிர்பத்தி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? சிரவண பிதிர்பத்தி. அடுத்தது பொறுத்துக. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா Alexander Bain, Hank Magnusky, John Shepherd Barnes, Michael Aldrich. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறதே கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் நீங்கள் படித்து தான் ஆகணும் இந்த பேரெல்லாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு அலெக்சாண்டர் பெயின் அவர் என்ன செஞ்சார்னா குறியீடுகளை மின்னாற்று மின்னாற்றலுடன் அச்சிடுதல் அப்படின்ற செய்கிறார். குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். அடுத்தது ஹாங் மான்ஸ்கி. மூணாவது கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஹாங் மான் மாக்னஸ்கி யார்? கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். அடுத்தது ஜான் ஷெப்பர்ட் பார்ன்.
அவர் என்ன செய்கிறாருன்னா தானியங்கி பண இயந்திரம். ஜான் ஷெப்பர்ட் பான் யாருன்னா தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம். மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் தெரிஞ்சுங்க சொல்லுங்கள் கமெண்டில். ஆல்ட்ரிச்னா ஆள் நாள், அப்போ இணைய வணிகம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மூணு சியில் பாருங்கள், John Shepherd Barnes, PAN card சொல்லுவோம் இல்லையா, பான் கார்டு என்னது? அது ஒரு தானியங்கி இயந்திரம், ஏடிஎம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கமெண்டில் சொல்லுங்கள் ஷார்ட்கட் இருந்தால். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என போற்றப்படுபவர் சி வை தாமோதரனார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் சி வை தாமோதரனார். அடுத்து ரெண்டு கூட்டு கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. மாநகர கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தின் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். இதில் எது சரி? விடை கூற்று இரண்டு மட்டும் சரி அப்படின்றாங்க. அடுத்தது, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா இளங்குமரனார்.